அன்பான மகனே, மகளே, நீ இன்று என்னிடம் வந்திருக்கிறாய். உன் மனம் சோர்ந்திருக்கிறது. வாழ்க்கையின் சுமைகள், பிரச்சனைகள், திடீர் மாறுபாடுகள் உன்னை அழுத்தி வைத்திருக்கின்றன. நீ என்னை நோக்கி பார்த்து, இயேசுவே, ஏன் இவ்வளவு பிரச்சனை என்று கேட்டிருக்கிறாய். நான் உன் அத்தனை அலறல்களையும் கேட்டிருக்கிறேன். உன் இரவில் தூங்காத நிமிடங்களை, உன் மனதில் எழும் அஞ்சல்களை, யாருக்கும் தெரியாத உன் மனவேதனைகளை, all those silent tears, I have seen them all. உன் வாழ்க்கையில் வந்த இந்த பிரச்சனைகள் சாத்தான் ஏற்படுத்திய ஒன்று அல்லவா? அவனுடைய நோக்கம் ஒன்றுதான், உன் நம்பிக்கையை கலைத்துவிட வேண்டும். ஆனால் நினை, நீ சோதனையில் விழும்போது நான் உனக்காக ஏற்கனவே வழி தயாரித்து வைத்திருக்கிறேன். நான் பாபிலோனில் இருந்த தானியேலை காக்கும் போல நீ இந்த சிங்கங்களுக்கு நடுவிலும் பாதுகாப்பாக இருப்பாய். அந்த சிங்கங்கள் உன்னை தின்னவில்லையே. ஏன் தெரியுமா? ஏனெனில் நான் என் தூதனை அனுப்பினேன் உனக்காக. இன்றும் உனக்காக என் கையில் விசேஷமான திட்டமொன்று இருக்கிறது. பிரச்சனை என்பது உன் வாழ்க்கையின் முடிவல்ல. அது என் தயாரிக்கும் ஒரு தற்காலிக மேடையே. உன் பிரச்சனை மூலமாக என் மகிமை வெளிப்படும். நீ மனதில் சொல்லிக் கொண்டிருப்பாய், இது என்ன பாவத்தினால் வந்ததா? இல்லை என்றால் ஏன் இந்த கஷ்டம் எனக்கு வந்தது? நான் சொல்கிறேன், அப்போஸ்தலர் யோவான் சொல்லும் போல, இந்த நோய் மரணத்திற்காக அல்ல, தேவனின் மகிமை வெளிப்படவே. அதேபோல உன் பிரச்சனையும் தீரும். உன் வாழ்க்கையில் நான் செய்கிற வேலை பெரியது. உனக்காக நான் கதவுகளை திறக்கப் போகிறேன். இன்று வரை மூடியிருந்த வாயில்கள் இன்று என் வார்த்தையின் அடிப்படையில் திறக்கப்படும். அன்பான மகனே, மகளே, நீ ஜெபித்து பரிதவிக்கிற போது நீ அந்த ஜெபக் குழாயைப் பற்றிக் கொள்கிறாய். நீ விடாமல் ஜெபிப்பாய் என்றால் நீ யுத்தத்தில் வெற்றி காண்பாய். நான் உன்னை விட்டுவிடவில்லை. பிரச்சனையின் நடுவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ நடக்கும்போது என் கரம் உன்னை தூக்கி நடக்கிறது. நீ அழும்போது என் கண்கள் உன்னோடு அழுகிறது. நீ சிந்திக்கும்போது என் ஆவி உன்னை ஆறுதலளிக்கிறது. நீ இன்று வரை அனுபவித்த கஷ்டங்களை வைத்து நீ உன் எதிர்காலத்தை மதிக்க வேண்டாம். ஏனெனில் உன் எதிர்காலம் என் கரங்களில் இருக்கிறது. உனக்காக நான் காத்திருக்கிறேன். ஒரு புதிய வசந்தம் உன் வாழ்க்கைக்கு வருகிறது.
பழைய துன்பங்கள் மறைந்து புதிய ஆசீர்வாதம் உதயமாகிறது. நீ இப்பொழுது சொல்லிவிடு, இயேசுவே, என் பிரச்சனைகளில் நீயே என் சமாதானம். அந்த நம்பிக்கையைக் கொண்டு நீ நடக்கும்போது உன் வாழ்க்கையின் மேல் நான் செய்யும் வேலைகளை நீ காண்பாய். உன் குடும்பத்திலோ, உன் பணியிலோ, உன் உடலிலோ, உன் மனதிலோ எங்கிருந்தாலும் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் ஒரு பதில் உண்டு. இயேசுதான் அந்த வழி. நான் சொல்கிறேன், நீ பயப்படாதே. நான் உனக்கு முன்னே போகிறேன். பாதையை சீரமைக்கிறேன். மலைகளை நீக்குகிறேன். தொடர்ந்து என் மீது நம்பிக்கை வை. இன்று நீ இந்த வார்த்தையை கேட்டிருக்கிறாய். இது உனக்கான ஒரு ஜெப பதிலாகும். நீ இந்த வார்த்தையை ஏற்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் வரும். நீ அழுத கண்ணீரை நான் மறைக்கிறேன். உன் வலியை நான் குணமாக்குகிறேன். உனக்காக நான் ஒரு நம்பிக்கையின் வாசல் திறக்கிறேன். நான் உன் பிரச்சனைகளுக்கு முடிவு வைக்கும் தேவன். என் பிள்ளையே, இன்று நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உன்னை களைப்பதற்கும் பயமுறுத்துவதற்கும் அல்ல. அது என் சக்தியை, என் கிருபையை, என் சமாதானத்தைக் காணும் வாய்ப்பாகவே இருக்கிறது. நீ படும் கஷ்டங்கள் சிறிது நேரம் போல தோன்றினாலும் நான் உன்னுடன் நடக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. உன் கண்களில் கண்ணீர் இருக்கும் நாட்களில் கூட உன் குரலை கேட்க நான் நெருக்கமாக இருக்கிறேன். நான் சொல்லுகிறேன், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். எசாயா 41:10. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட திடீர் சோதனைகள், வீழ்ச்சி, நம்பிக்கை இழப்பு, கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் அமைதியின்மை, உடல் நலக் குறைபாடு என்று எதுவாயினும் இருந்தாலும் நான் ஒவ்வொரு நிலைமையிலும் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை என் கரங்களால் தாங்குகிறேன். என் பிள்ளை, உன் பிரச்சனை பெரிதல்ல, என் வல்லமை பெரிது. நீ மடங்கி கீழே விழுந்து விடக்கூடாது. உன் நம்பிக்கையை என் மேல் வைத்துக்கொள். நீ ஜெபித்ததையும் சொன்னதையும் நான் கேட்டுள்ளேன். இன்னும் பதிலில்லை என்று எண்ணாதே, பதிலளிக்க தேவையான நேரம் நிச்சயமாக வருகிறது. ஒரு தண்ணீர் தூண்டில் போட்டு அதில் சுரங்கமிட்டால் அது எப்போதாவது வெளிவரும். அதுபோல நீ ஜெபிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் நான் என் நினைவில் வைத்துள்ளேன். என் காலத்திலே, என் முறையிலே, சரியான நேரத்தில் நான் உனக்கு தீர்வை தருகிறேன். யோபு பெரும் துன்பங்களை சந்தித்தான். ஆனால் கடைசியில் அவருடைய வாழ்க்கையை நான் இரட்டிப்பு ஆசீர்வாதத்துடன் ஆசி செய்தேன். உன்னையும் அதைச் செய்வேன்.
ஏனெனில் நீ என் பிள்ளை. உனக்காக நான் என்னையும் கொடுத்தேன், என் உயிரையும். உனது பிரச்சனைகள் தீரும். ஆனால் நீ பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையை இழக்காதே. நாளைக்கு நல்லதாயிருக்கும் என்பதை நம்பி நட. நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த கதவுகளைத் திறப்பேன். நீ யோசிக்கிற வழிகளுக்கு மாறாகவே நான் செயல்படுகிறேன். ஏனெனில் என் எண்ணங்கள் உன் எண்ணங்களை விட உயரமானவை. நீ என் கரங்களில் இருக்கிறாய். என் திட்டங்களில் உன் வாழ்க்கைக்கான முழுமையான தீர்வு இருக்கிறது. நீ விரும்பும் பதில்கள் ஒரே நாளில் வராமலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் நான் செயல்படுகிறேன். சில சமயங்களில் நீ உணராமல் போகலாம். ஆனாலும் நான் உனக்காக வேலை செய்து கொண்டே இருக்கிறேன். நீ தூங்கும் வேளையிலும் நான் உன் சிந்தனைகளில் அமைதியை ஊட்டுகிறேன். உன் குடும்பத்தை சமாதானத்தில் வைக்கிறேன். உன் கண்களில் இருந்து நீர்வார்த்தை கழுவுகிறேன். என் வார்த்தையை நினை. நான் வாக்குத்தத்தம் கொடுத்தவன். அதை மறக்க மாட்டேன். நான் உனக்காக போர் செய்கிறேன். இது என் வாக்கு. நீ அமைதியாக இரு. உன் ஆவி கலங்காதே. உன் பிரச்சனைக்கு முடிவுள்ளதே. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய திசை ஆரம்பமாகும். உன்னில் தொடங்கிய நன்மையை நான் நிறைவேற்றும் வரை விலக மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் தற்காலிகமான தடைகள் இருந்தாலும் என் ஆசீர்வாதங்கள் நிலைத்தவை. நீ இன்னும் பார்க்கவில்லை என்றால் அதற்காக என்னை குறை சொல்லாதே. காத்திருக்கின்றவர்களுக்கு நான் நன்மை செய்வேன். என் வார்த்தையில் உறுதியாயிரு. நீ அழுத போதும் நான் அருகில் இருந்தேன். உனக்கு தேவைப்பட்ட பொழுதில் நான் உன் பக்கம் வந்தேன். இன்னும் வருகிறேன். என் கரங்கள் திறந்துள்ளன. நீ கேட்டதற்கு மேல் நல்குகிறேன். நீ ஒவ்வொரு நாள் என் முகத்தை நாடி நடந்தால் என் சத்தம் உனக்குள் கேட்கும். அந்த சத்தம் உனக்கு வழிகாட்டும். இதுதான் வழி, இதிலே நட என்று நான் சொல்வேன். பிரச்சனைகள் உன்னை வெல்லக்கூடாது. ஏனெனில் நீ எனக்குள் இருக்கிறாய். என் வல்லமை உனக்கு ஊக்கமாக இருக்கும். நான் உன்னுள் வாழ்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். நான் உனக்காக திட்டமிட்ட வெற்றியை யாரும் தடுத்து வைக்க முடியாது. உன் பிரார்த்தனையின் பயிர்கள் காலத்திலே கொட்டும் மழையைப் பெற்றுத் தரும். என் பிள்ளையே, இன்று நான் உன்னுடன் பேசுகிறேன். உன் இருதயத்தைத் திறந்து என் வார்த்தையை ஏற்கிறாயா? அப்படியெனில் நான் உனக்காக செய்த வெற்றிக் கதையை நீ விரைவில் பார்க்கப் போகிறாய். அது உண்மை. உன் பிரச்சனைக்கு முடிவுள்ளது. ஆமென். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் ஆமென் என கமெண்ட் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிரவும்.